உடலில் உள்ள வாயுவை வெளியேற்ற உதவும் அருமருந்து. பனை வெல்லம். தேவையான அளவு மஞ்சள் தூள், 2 சிட்டிகை சித்தரத்தை, சுக்கு, மிளகு, திப்பிலி, அக்கரகாரம் ஆகியவற்றை சசுத்தப்படுத்தி நன்கு இடித்துக் கொள்ளவும். ஒரு பாத்திரத்தில் 750 மி.லி அளவு தண்ணீர் ஊற்றி அதில் இடித்து வைத்துள்ள பொருட்களையும் மற்றும் மஞ்சள் தூள் சேர்த்து தேவையான அளவு பனைவெல்லத்தையும் போட்டு நன்கு கொதிக்க வைக்கவும். நன்றாக கொதிக்க வைத்து 150 மில்லி லிட்டர் அளவாக சுண்ட வைத்து கசாயமாக்கி இறக்கி வடிகட்டி குடிக்கவும். இந்த கசாயம் உடம்பிலுள்ள வாயுவையும் உடம்பு வலியையும் குணப்படுத்த உதவும் அருமருந்தாகும். இந்த கசாயத்தை தயார் செய்து காலை, மாலை என இரண்டு வேளையும் அல்லது ஒரெண்டு வேளையும் அல்லது ஒரு வேளையாகவோ குடித்து வரவும். இரவு படுக்கப் போகும் முன் வெற்றிலை 2, மிளகு 2, உலர் திராட்சை 5 இவை மூன்றையும் சேர்த்து தினமும் படுக்கப் போகும் முன் வாயில் போட்டு மென்று தின்று முழுங்கவும். அனைத்து காய்களையும் கீரைகளையும் நீராவியில் வேக வைத்து உணவாக சாப்பிட்டு வரவும். பச்சை மிளகாய்க்கு மாற்றாக இஞ்சியையும் வரமிளகாய்க்கு மாற்றாக மிளகையும் பயன்படுத்தவும்.